Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில join saree collections பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் ரீசெண்டாக நிறையா லட்சுமிபதி saree collections பார்த்துருந்தோங்க. இன்றைக்கி ஒன் டே ஆஃபராக அதே லட்சுமிபதி saree collections நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்தது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரடுக்கு போட்டுக்கிட்டு இருந்தோம். டென் சாரீஸாக எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி வர்ற மாதிரி, ஃபைவ் சாரியாக எடுத்தீங்க அப்படின்னா டூ செவன்ட்டி ஃபைவ் வர்ற மாதிரி கொடுத்துருந்தோம். இப்போ நீங்கள் சிங்கிள் சாரீ எடுத்தாலும் ஜஸ்ட் டூ ஃபிஃப்டிக்கே கொடுத்துட்றோங்க. அதுவும் உங்களுக்கு ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். நீங்கள் ஒரு சாரி எடுத்தீங்கனாலும் சரி, அஞ்சு சாரி எடுத்தீங்கனாலும் சரி, பத்து சாரி எடுத்தீங்கனாலும் சரி, ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். பத்து சாரிக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு வேணால் நம்ம ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணிக்கலாம். பட் ஒம்பது சாரி வரைக்கும் நீங்கள் எடுக்கிறவங்களுக்கு ஒரு ஆர்டருக்கு தேர்ட்டி ருபீஸ் தமிழ்நாட்டுக்கு.
நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில் தாங்க இருக்குது. மேலமாசி வீதி அப்படிங்கிறது போத்தீஸ் ரோடு தான். தெற்கு மாசி வீதியிலேருந்து மேலமாசி வீதியோட டேர்னிங்லேயே நம்ம கடை இருக்குது. டேரெக்டாக ஷாப்க்கு வந்து மெட்டீரியல் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்க டேரெக்டாக நம்ம ஷாப்க்கு வந்து விசிட் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது சில லட்சுமிபதி பிராண்டட் சாரீஸ் தான். ரெண்டு பக்கமும் கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Code number seven nine one. நம்ம எவ்வளோ கலெக்ஷன்ஸ் போட்டாலும் நமக்கு இந்த லட்சுமிபதி சாரீஸ்க்குன்னு தனி ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருக்கு. இந்த இருக்குல்ல, இது பிளவுஸ் பாடி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த லட்சுமிபதி சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு மெட்டீரியலும் நல்லா சாஃப்டா இருக்கும். அதே நேரத்தில் இந்த மாதிரி பாடி ஃபுல்லாகவே ஜரி கொடுத்து நல்ல ஒரு ஃபேன்சியான லுக்லையும் இருக்கும். நீங்க ரெகுலர் வியருக்கு, ஆஃபீஸ் வியருக்கு வியர் பண்ற மாதிரி ஒரு சாஃப்டான சாரீஸாக தான் இருக்கும். பட் லுக் வைஸ் நல்ல ஒரு ஃபேன்சி லுக்கா இருக்கும். இது பிளவுஸ், பாடி, பல்லு. இதெல்லாம் நம்ம நிறைய சேல் பண்ணியிருக்கோம். நம்ம கிட்ட எப்பயுமே நல்ல ஒரு டாப் சேல்ல இருக்கக்கூடிய ஐட்டம். பல்லு, பாடி, பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி மல்டி கலர்ல லீஃப் பேட்டர்ன்ஸ் இருக்கு. இது பிளவுஸ், இது ப்ளூ கலர். பிளாக் கலர்ஸ் வரதுல நம்மளே பிளாக் கலர் மென்ஷன் பண்ணிடுவோம். இந்த பேட்டர்னுக்கும் உள்ள இருக்க ஜரி லைன்ஸ்க்கு எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இதோட பிரைஸ் எல்லாமே த்ரீ ஹண்ட்ரடுங்க. பிளவுஸ் டூ சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா all over India free shipping கொடுத்துட்றோம். பல்லு, பாடி. ஃபைவ் சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா டூ செவன்டி ஃபைவ்க்கு all over India free shipping கொடுத்துறோம். இது பிளவுஸ். டென் சாரீஸா பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டிக்கே all over India free shipping கொடுத்துருவாங்க. பிளவுஸ். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ இதுக்கு ஏற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலர் ஷேட்ஸ்லாம் பாருங்க எவ்வளோ பெட்டரா இருக்குன்னு. பல்லு, பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் வந்துருது. ஸோ உங்களுக்கு ரெகுலர் வியர்க்கா இருக்கட்டும், ஆஃபீஸ் வியர்க்கா இருக்கட்டும், ரொம்ப நல்லா இருக்கும். பிளவுஸ் ஜரி இருக்கே, அப்போ ஃபுல் டே வியர் பண்றதுக்கு, ரெகுலர் வியர் வியர் பண்றதுக்கெல்லாம் கச கசன்னு இருக்குமா அப்படின்லாம் நீங்க நினைக்க வேணாம். நல்ல ஒரு சாஃப்டான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல். இப்போ லட்சுமிபதி பிராண்டை பொறுத்தளவு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ஃபுல் சாரி உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு மேல வரக்கூடிய சாரி. பல்லு, பாடி. இது ஜஸ்ட் ப்ளீட்ஸ் கடையில போற மாதிரி ஒரே ஒரு ஜாயிண்ட் இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் நீங்க நம்ம சேனல்ல பர்ச்சேஸ் பண்றீங்கன்றதுனாலும் உங்களுக்கு இந்த அளவுக்கு அஃபோர்டபுள் பிரைஸ்ல கிடைச்சிருக்கு. இது ஒவ்வொரு சாரியும் எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு பாருங்க. இந்த இருக்குல்லையா, இது பல்லு, பாடி. இது கீழே வந்து உங்களுக்கு சிங்கிள் லேயர்ல இருக்கிறதுனால டிரான்ஸ்பரண்டா இருக்கான்னு கேட்பீங்க. பட் துணி அளவு கூட உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட், அதாவது நார்மல் பூனம் சாரி எந்த அளவுல இருக்குமோ அந்த அளவுல தான் இருக்கும். நான் சிங்கிள் லேயர்ல தான் காமிச்சிருக்கேன். ஸோ பூனம் சாரி இருக்கிற அளவுல தான் இருக்கு. இது கீழே ஒயிட் போர்டா இருக்கிறதுனாலையும் சிங்கிள் லேயர்ல இருக்கிறதுனாலையும் நீங்க ஜூம்ல பாக்குறதுனாலையும் உங்களுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருக்கிற மாதிரி தெரியும். அதில் ஒரு விஸ்காஸ் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் ஃபுல்லாவே விஸ்காஸ் பட்டா இருக்கு, ஜரி லைன்ஸ் இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்குங்க.
எப்பவுமே நம்ம அலைஞ்சு திரிஞ்சு உங்களுக்காக நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வருவோம். அதுல இப்ப இப்ப வர வர நம்ம இன்னுமே ரொம்ப ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வரோம். இது வந்து பிளவுஸ் இருக்கு, தான் பிளவுஸோட ஃப்ரண்ட் சைடு. மார்க்கெட்ல எங்கேயுமே கிடைக்காத மாதிரியான ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம உங்களுக்காக கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். பிளவுஸ் நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே லீஃப் பேட்டர்ன்ஸ் இருக்கு. பிளவுஸ் நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு பிளவுஸோடய வந்துடும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பிளவுஸ், பாடி, பல்லு. ஒன்று ஒன்று எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா இருக்கு, ஜரி லைன்ஸ் இருக்கு. பிளவுஸ், பாடி, பிளவுஸ். இந்த கலர் ஷேட்ஸ் எல்லாமே ரொம்ப அருமையா இருக்குங்க. மெட்டீரியல் நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல். பல்லு, ஸோ கலர்ஸும் நல்லா இருக்கு, மெட்டீரியலும் நல்லா இருக்கு, டிசைன்ஸும் நல்லா இருக்கு. பிளவுஸ் ப்ரைஸும் ரொம்ப பெட்டரா இருக்கு. இப்போ இதுக்கு மேல என்னங்க வேணும்? வாட்ஸ்அப் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி சாட்டின் பட்டா கொடுத்து அதுக்கு இடையில ஃபுல்லாவே உங்களுக்கு செக்குடு பாக்ஸ் டைப்ல உங்களுக்கு விஸ்காஸ் பட்டா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஃபாரல் பேட்டர்ன் இருக்கு. Code number eight two zero. பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ். இந்த மாதிரி ஒரு சில சாரீஸ் ரிப்பீட்ஸும் இருக்கும். ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னா நீங்க இன்னொரு கோட் நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ் ரன்னிங்ல இருக்கு. பல்லு எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Blouse code number eight two five. Five sarees purchase பண்ற இடத்துல ஒரு டென் சாரியா பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டிக்கே கிடைச்சிட போகுது. பல்லு டென் சாரீஸா பர்ச்சேஸ் பண்ண முடியாட்டினாலும் அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் சாரி பர்ச்சேஸ் பண்ணலாம். பிளவுஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கு. ஃபைவ் சாரி டென் சாரினே சொல்றீங்களே, சிங்கிள் சாரி பர்ச்சேஸ் பண்ண முடியாது அப்படின்னா உங்களுக்கு சிங்கிள் சாரி வேணாலும் நீங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிளவுஸ் அதுக்கு அதுக்கு அதுக்கான ப்ரைஸ் வரும். சிங்கிள் சாரியா பர்ச்சேஸ் பண்றப்போ ஒரு saree three hundred plus shipping கூட தேர்ட்டி ருபீஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா இருக்கு, ஜரி இருக்கு, உள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட்டும் இருக்கு. டூ சாரீஸா பர்ச்சேஸ் பண்றப்ப all over India free shipping, just five double nine தான். அதாவது ஒரு சாரி த்ரீ ஹண்ட்ரட் தான். பல்லு, பாடி, பிளவுஸ். உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் கிடைச்சிருது. இதுக்கு மேல என்னங்க வேணும்? நல்ல ஒரு கிரீன் கலர் சாரில அந்த கலர் ஷேடே எவ்வளவு பெட்டரா இருக்கும் பாருங்க. இப்போ கிரீன் கலர் நம்ம எவ்வளவோ சாரீஸ் பார்க்கலாம். பட் இந்த மாதிரியான கலர் ஷேட்ஸ் வேணும்னா நம்ம லட்சுமிபதி சாரி தான் பர்ச்சேஸ் பண்ணணும். பிளவுஸ் லட்சுமிபதிக்குனே ஒரு தனி கலர் ஷேட்ஸ் வரும். நல்ல பார்டர்லைன் ஃபிளாரல் பேட்டர்ன் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே விஸ்காஸ் பட்டாவும் இருக்கு, ஜரி லைன்ஸும் இருக்கு. ஃபிளவர் அதில் உங்களுக்கு பீகாக் பேட்டர்னும் கொடுத்துருக்காங்க. பல்லு, பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். பிளவுஸ் பாடிக்குள்ள ஃபுல்லாக நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் இருக்கு. மல் உங்களுக்கு மல்டி கலர்ல ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ் ஒவ்வொரு சாரியும் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாக zari lines, floral pattern. Blouse பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஜரி லைன்ஸ் இருக்கு, சாட்டின் பட்டா இருக்கு. பிளவுஸ் இது ஒரு பிளாக் கலர் சாரி. இந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரீஸ் மட்டும்தான் நம்ம உங்களுக்கு நார்மல் ப்ரைஸ்ல நார்மல் வீடியோல கொண்டு வர்றது. பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் இருக்கு, லீஃப் பேட்டர்ன்ஸ் இருக்கு. பிளவுஸ் கலர் ஷேட்ஸ்லாம் பாருங்க, நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸுங்க. பல்லு இந்த மாதிரி நார்மல் சாரீஸ்க்கு பல்லு வந்து இந்த மாதிரி ஒரு லைன் தான் இருக்கும். ஸோ அதனால மெஜாரிட்டி பல்லுவை பத்தி மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டோம். பிளவுஸ் கலர் ஷேட்ஸ் தான் ரொம்ப அருமையா இருக்கு. ஸோ அதுக்காகவே இந்த மாதிரி லட்சுமிபதி சாரீஸ் எல்லாரும் ப்ரிஃபர் பண்றது. இது பிளவுஸ். இந்த லட்சுமிபதி சாரிக்கே ஒரு வியர் பண்ணீங்கன்னா ஒரு தனி லுக் கிடைக்கும். நம்ம மற்ற சாரீஸ்க்கு எதுலையுமே கிடைக்காத ஒரு தனி லுக் இந்த லட்சுமிபதி சாரியில கிடைக்கும். பிராண்டட் சாரீஸ் அப்படிங்கிறது அதுதான். இப்போ இதே மாதிரியான சாரியை லோக்கல் பிராண்ட்ல வியர் பண்றீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு லுக் இருக்காது. இது பிளவுஸ். அதுக்காக தான் எல்லாரும் பிராண்டட் சாரீஸ் பர்ச்சேஸ் பண்றது. பட் இதே சாரியை நீங்க பிராண்ட்ல ஒரு thousand two hundred rupees purchase கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணீங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். இது பிளவுஸ். பட் அதுவே இந்த மாதிரி ஜாயின் சாரிலாம் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கிடைக்கிறப்ப அந்த தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரக்கூடிய பிராண்டட் சாரி நீங்க உங்க பட்ஜெட்குள்ள பர்ச்சேஸ் பண்றீங்க. பல்லு, பாடி, பிளவுஸ் எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ்ங்க. பிளவுஸ் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல்லு, பாடி, வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கங்க. பிளவுஸ் உங்களுக்கு என்னென்ன சாரீஸ்லாம் பிடிச்சிருக்கோ அள்ளிக்கங்க. பிளவுஸ் இப்போ இந்த உங்க ஓன் வீடியோ உங்க ஓன் யூஸ்க்காக இருந்தாலும் இந்த வீடியோ நீங்க ஒரு டென் பீசஸ் பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு சாரி ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தாங்க. பிளவுஸ் அதுக்காக நீங்க பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. அதுக்காக உங்களுக்கு உங்க நீங்க பர்ச்சேஸ் பண்றதோட சேர்த்து கூட கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணி சேல் பண்ணுவீங்க. அது மூலியமா நீங்க ஒரு ஏர்ன் பண்ணுவீங்க. நீங்க ஏர்ன் பண்ணீங்கன்னா அகைன் எங்களுக்கு கஸ்டமர் ஆவீங்க, திரும்ப புக் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பிரைஸ் கொடுக்குறது. இது blouse. So two saree purchase பண்ற இடத்துல ஒரு ஃபைவ் சாரியா பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ்க்கு கிடைச்சிட போகுது. ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது சில லட்சுமிபதி சாரி கலெக்ஷன்ஸ் தாங்க. முதல்ல பார்க்குறது எயிட் டபுள் சிக்ஸ். நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ளே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஜாயிண்ட் சாரீஸ்ங்க. நம்மளே இந்த மாதிரி ஒரு பெர்ஃபெக்டான சேம் கலர் த்ரெட் யூஸ் பண்ணி ப்ளீட்ஸ் ஒரு மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே லட்சுமிபதி பிராண்டோடது. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஜரி லைன்ஸ் இருக்கு. மெட்டீரியல் நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியல். இது பிளவுஸ். பட் அதுவே பிராண்டட் ஐட்டம் உங்களுக்கு மார்க்கெட் பிரைஸ்ல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரடுக்கு மேல வரக்கூடிய சாரி. இது பிளவுஸ். பாடி விப்புல் போனோம் அதையும் விட சாஃப்டான மெட்டீரியல். அதுவும் உங்களுக்கு ஒரு அதோட ஒரு இருபது ரூபா கூட இல்லை, ஒரு two sixty, two forty, two twenty அந்த ரேஞ்சில் கொடுத்துட்றோம். இது Lakshmipathi saree thousand two hundred ரேஞ்சுக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகும். நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியல் எவ்வளோ பெட்டரா இருக்குன்னு பாருங்க. இது எல்லாமே ரொம்ப ஃபேன்சியா ரொம்ப ஜரி ரீன் இல்லாட்டினாலும் ஒரு டீசென்டான லுக்ல இருக்கும். நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியல். பாடி ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸே உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் ஸ்டார்ட் ஆகுது.
பிளவுஸ் இது join saree அப்படிங்கிறதுனாலையும் நீங்க நம்ம சேனல்ல பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படிங்கிறதுனாலையும் உங்களுக்கு இவ்வளோ அஃபோர்டபுள் பிரைஸா கிடைச்சிருக்கு. இதோட பிரைஸ் என்ன அப்படின்னா நீங்க டூ சாரீஸ் இருக்கிறப்போ ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைன் தான். அதாவது ஒரு சாரி த்ரீ ஹண்ட்ரட் தான். ஃபைவ் சாரீஸா இருக்கிறப்போ ஒரு சாரி உங்களுக்கு டூ செவன்டி ஃபைவ் கே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைச்சிடும். பிளவுஸ், பாடி ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரியை இவ்வளவு அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதில் ஜரியும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்லையும் அவைலபிளா இருக்கு. ஸோ மதுரை மேலமாசி வீதியில் இருக்க நம்ம ஷாப்ல போய் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா நீங்க தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஷாப் ஷாப் லொகேஷன் நம்ம இன்ட்ரோடக்ஷனே கொடுத்துருப்போம். பல்லு மதுரை மேலமாசி வீதியில மதனகோபால சுவாமி கோயிலுக்கு நேர் எதிரில் ஜிகர்தண்டா கடை இருக்கும். ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல நம்மளோட கடை ஃபேஷன் டெக்ஸ். முட்டி வரைக்கும் ஒரு கலரா இருக்கு, அதுக்கு மேல இன்னொரு கலரா இருக்கு. கடையில நம்ம சிங்கிள் சாரி முத கொண்டும் ஹோல்சேல் பிரைஸ்லயே கொடுக்குறோம். பிளவுஸ், பாடி. கடை ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கு அப்படிங்கிறதுனால அங்க என்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்க முடியுமோ அதுதான் கடையில இருக்கும். ஸோ அன்னன்னைக்கு போடுற கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா இப்போ இன்னைக்கு போடுறோம் அப்படின்னா இந்த கண்டிப்பா கடையில தான் இருக்க போகுது, குடோன்ல தான் இருக்க போது குடோன்ல வச்சு தான் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். பல்லு, பாடி. ஸோ நீங்க நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிளவுஸ் இதெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், உள்ளுக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க, போடுறப்ப பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் உண்டு. பிளவுஸ் நம்ம ஜாயிண்ட் சாரீஸ்லேயே உங்களுக்கு ஒரு முப்பது வெரைட்டிஸ் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க. ஒவ்வொரு நாளும் ரகரகமா விதவிதமா கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் இப்போ கொடுத்துருக்கோம் அப்படின்னா திரும்ப இந்த கலெ இதே கலெக்ஷன்ஸ் எப்போ வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது பிளவுஸ். ஏன்னா நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்த மெட்டீரியலை கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். நமக்கு புதுசா வர்ற கஸ்டமர்ஸை விட ரெகுலரா நம்ம கிட்ட எப்பயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கஸ்டமர்ஸ் தான் ஜாஸ்தி. இது பிளவுஸ், பாடி. அப்போ ஒரு ஓன் யூஸ்க்கு இந்த மெட்டீரியல் ஒரு கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா திரும்ப அதை இவங்களே அவங்களே அதே மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்றது, அந்த மெட்டீரியல் பிடிச்சிருக்கும், பட் இருந்தாலும் அது அவ்வளவு இதை சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடி. இப்போ சேல்ஸுக்காக பர்ச்சேஸ் பண்ணவங்க இன்னைக்கு இதுல ஒரு பத்து பீஸ் பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படின்னா அதை சேல் பண்ணிட்டு தான் அவங்க அடுத்து திரும்ப எங்கள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இது பிளவுஸ். ஸோ அதுக்கு டைம் எடுக்கும். நம்மளும் அதுக்கு இடையில மற்ற கலெக்ஷன்ஸும் போட்டு சேல் பண்ணிக்கிட்டு இருப்போம். அது சேல்ஸுக்கு பர்ச்சேஸ் பண்ற கஸ்டமர்ஸா இருக்கட்டும், ஓன் யூஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ற கஸ்டமர்ஸா இருக்கட்டும், அடுத்தடுத்த மெட்டீரியல் போறதுல அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது பல்லு. நம்ம இப்படிதான் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பல்லு. ஆக்சுவலாக எல்லாமே சாரியோட பேக் சைடு. நம்ம வீடியோ பாக்குறப்ப எல்லாமே சாரியோட பேக் சைடு தான் பார்ப்போம். ஃப்ரண்ட் சைடு இது. இந்த மாதிரி சிம்பிளா நம்ம காமிக்கிறதுல பெரும்பாலும் அந்த அதாவது இந்த ஃபோல்ட் பண்ணதுல உங்களுக்கு அப்படிதான் ஆயிடும். இது பல்லு, பாடி. அந்த சாரியோட பேக் சைடு தான் ஃப்ரண்ட் சைடு வர்ற மாதிரி ஃபோல்ட் ஆயிடும். இது பிளவுஸ். ஸோ நம்மளாம் அவசரத்துல அப்படியே காமிச்சிடுவோம். இப்போ இது கூட பாருங்க, ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு. ஃப்ரண்ட் side பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்ல ஒரு ஜரி பாலிஷ் இருக்கு. பார்டர்லைன் கிளிட்டர்ஸ் இருக்கு, பாடி லைன் கிளிட்டர்ஸ் இருக்கு. பிளவுஸ் இந்த மாதிரி நல்ல ஒரு பார்டர் லைன் கிளிட்டர்ஸ் கொடுத்து பாடி லைன் கிளிட்டர்ஸ் கொடுத்து அதுக்கேற்ற மாதிரியான பிளவுஸ் எல்லாம் வியர் பண்றப்ப எவ்வளவு நல்லா இருக்கும்னு பாருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் எல்லாமே நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான மெட்டீரியலுங்க. நம்ம டேமேஜ் சாரீஸை கூட டேமேஜ் சாரின்னு சொல்லி சேல் பண்ணிடுறோம். டேமேஜ், லென்த் பத்தாது, ஹைட் பத்தாது, இந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அதை நம்ம தனியாகவே உங்களுக்கு சொல்லியே சேல் பண்ணிடுறோம். பிளவுஸ், பாடி அந்த அளவுக்கு ஒரு ஜென்யூனான ரிவ்யூ கொடுத்து தான் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜஸ்ட் ஏதோ ஒரு ப்ராடக்ட் சேல் பண்ணா போதும் அப்படின்னு நம்ம நினைக்கிறது கிடையாது.
பிளவுஸ் அந்த பார்டருக்குள்ள ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பிளவுஸ் நீங்க வீடியோல பாக்குறப்போ பெரும்பாலான கஸ்டமர்ஸ்க்கு அதோட அதாவது அதோட பேட்டர்ன் மட்டும் தான் தெரியும், பல்லு, பாடி. பட் ரெகுலரா வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க, நம்ம வீடியோவும் பார்த்து சாரி எங்கனாலும் சரி வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அந்த வீடியோல பார்க்கறதுலேயே மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஸ்டஃப் தெரியும். இது blouse, body. But but just ஏதோ ஒரு இதாக பார்க்குறவங்களுக்கு அந்த வீடியோல பார்க்குறப்ப அதோட அந்த அளவுக்கு குவாலிட்டி தெரியாது. அப்படி சேல் பண்ற நம்மளே த்ரீ ஹண்ட்ரட் சேல் பண்றோம் அப்படின்னா அந்த அளவுக்கான குவாலிட்டி இதுல இருக்கு. நல்ல ஒரு பார்டர், பார்டருக்குள்ளேயும் காப்பர் ஜெரியில கிளிட்டர்ஸ் இருக்கு. சொல்ல போனால் நம்ம பல்கா பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம், அதனால இந்த தடவை நமக்கு கொஞ்சம் ப்ரைஸ் வந்து பெட்டரா தான் கிடைச்சிருக்கு. இது பிளவுஸ். யூஸ்வலா லட்சுமிபதி சாரி நம்ம அதாவது டூ சாரீஸ் எடுக்கிறப்போ ஒரு சாரி த்ரீ தேர்ட்டிக்கு கொடுப்போம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ். இப்போ இந்த லட்சுமிபதி சாரீஸ்லாம் நம்ம பெருசாக மார்ஜினே வைக்க முடியாது. ஒன் ஆர் டூ சாரீஸ் எடுக்கிறப்ப அந்த த்ரீ தேர்ட்டி, இப்போ சிங்கிள் சாரி எடுக்கிறீங்கன்னா three thirty plus thirty shipping இந்த மாதிரி தான் வச்சிருப்போம். ஃபைவ் சாரீஸ்க்குன்னு தனியாக ஒரு ப்ரைஸே நம்மளால கொடுக்க முடியாது. பட் இந்த தடவை நம்ம நல்ல ஒரு ஜாஸ்தி குவான்டிட்டியே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். வீட்டில இருந்து சேல் பண்றவங்க, கடையில இருந்து சேல் பண்றவங்க, அந்த மாதிரி நூற்றம்பது பீஸ் மாதிரியான பேல் டு பேலாவே நம்ம கிட்ட நிறைய கேட்டிருந்தாங்க. இது பிளவுஸ். அதனாலதான் இந்த தடவை நம்ம டென் சாரீஸா எடுக்கிறவங்களுக்கு டூ ஃபிஃப்டி கே கொடுக்குறோம். பிளவுஸ் டூ ஃபிஃப்டிக்கு லட்சுமிபதி குவாலிட்டி அப்படிங்கிறப்ப நீங்க கண்ணை மூடிட்டு பர்ச்சேஸ் பண்ணிடலாம். எல்லாருமே ஃபைவ் சாரீஸ் டென் சாரீஸ்னு பர்ச்சேஸ் பண்ணலாம். நல்ல ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற ப்ரைஸ்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. மற்ற இடங்கள்ல இந்த ப்ரைஸ் நீங்கள் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. கட் பீஸாவே அது இதை விட ஜாஸ்தியான ப்ரைஸ் சொல்லுவாங்க. இது பிளவுஸ், பாடி. இப்போ இந்த லட்சுமிபதி சாரீஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா கட் பீஸாவே இதை த்ரீ ஃபிஃப்டி சொல்லுவாங்க. பல்லு நம்ம அதுவும் ஹோல்சேல் ப்ரைஸ்ன்னு சொல்லிக்குவாங்க. பிளவுஸ் நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரியை டென் பீஸா இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டிக்கே கொடுத்தோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அன்னன்னைக்கு போடுற கலெக்ஷன்ஸ் அன்னன்னைக்கு புக் பண்ணிக்கோங்க. Code number nine four zero. Thank you. இதெல்லாம் டென் சாரீஸாக எடுத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டிக்கே கிடைச்சிருதுங்க. எங்கேயுமே நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத ப்ரைஸ். ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் ப்ளஸ் மீட்டர் சாரியை இந்த மாதிரி வித் பிளவுஸோட. இது ஒரு பிளாக் கலர். இல்லப்பா டென் சாரீஸாலாம் வேணாம், ஒரு ஃபைவ் சாரி போதும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா டூ செவன்ட்டி ஃபைவ் பல்லு. ஃபைவ் சாரீஸும் வேணாம், எனக்கு நான் ஓன் யூஸ் தான் பர்ச்சேஸ் பண்ண போறேன், ஒரு டூ சாரி போதும் அப்படின்னா three hundred blouse. But single சாரியா பர்ச்சேஸ் பண்றப்ப நீங்க ஷிப்பிங்க்கு ஒரு தேர்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ண வேண்டியது இருக்கும். பிளவுஸ். ஸோ சிங்கிள் சாரியா பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா three hundred plus thirty blouse. Ten சாரீஸா purchase பண்ணீங்க அப்படின்னா டூ ஃபோர் டபுள் நைன். நீங்க எத்தனை சாரி பர்ச்சேஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பெஸ்டான ப்ரைஸ் கிடைச்சிருது. பல்லு நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இது ஒரு பிளாக் கலர். பிளாக் கலர்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்மளே வீடியோலேயே பிளாக் கலர்ஸ் மென்ஷன் பண்ணிடுவோம்.
பிளவுஸ் நல்ல ஒரு பீகாக் பேட்டர்ன் விஸ்காஸ் பார்டர் எல்லாமே. பல்லு இந்த உருவம் இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வீடியோல பாக்குறப்பவே தெரிஞ்சிடும். லாஸ்ட் டைம் ஒரு ரெண்டு மூணு சாரி இப்படி பீகாக் பேட்டர்ன் போட்டிருந்தோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோல உங்களுக்கு நிறைய கலர் ஷேட்ஸும் இருக்கு, நிறைய மல்டிபிள் பீசஸும் இருக்கு. நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் பிளவுஸோட உள்ளதுங்க தாங்க. நம்ம பிளவுஸ்ன்னு மென்ஷன் பண்ணியிருந்தோம்னா அது செப்பரேட்டா பிளவுஸ் இருக்கும். மென்ஷன் பண்ணலைன்னா ரன்னிங் பிளவுஸ் இருக்கும். இது பல்லு. உங்களுக்கு வீடியோல பாக்குறப்பவே அந்த சாரியோட குவாலிட்டி உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிடும். பிளவுஸ், பாடி, பல்லு. பட் நம்ம இந்த ஃபோல்டிங் பண்றதுனால உங்களுக்கு வீடியோல காட்டுறது மெஜாரிட்டி பேக் சைடு தான் வந்துடும். இது ஒரு ப்ளூ கலர் பிளவுஸ். அந்த மாதிரி பீகாக் பேட்டர்ன் வேணுன்றவங்க பீகாக் பேட்டர்ன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளாரல் பேட்டர்ன் வேணுன்றவங்க ஃப்ளாரல் பேட்டர்ன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிளவுஸ் இதெல்லாம் பாருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு விஸ்காஸ் லைன்ஸ் இருக்கு, விஸ்காஸ் பேட்டா இருக்கு. பிளாக் கலர்ஸ் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதே மாதிரியான சாரீஸ் இந்த மாதிரி வெவ்வேறு கலர் ஷேட்ஸ்ல இருக்கு. அது ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன்ல பல்லு. இதெல்லாம் ப்ளூ கலர் தான். பிளாக் கலர்ஸ் வந்துச்சுன்னா நம்மளே மென்ஷன் பண்ணிடுவோம். பல்லு நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே மல்டி கலர் இருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலர் சாரியில விஸ்காஸ் பார்டர் கொடுத்து பீகாக் பேட்டர்ன்ஸ் இருக்கு. பல்லு. இது எல்லாமே நீங்க அந்த மெட்டீரியலுக்காகவே பர்ச்சேஸ் பண்ணலாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான அமெரிக்கன் ஜார்ஜெட் மெட்டீரியல். பிளவுஸ் நல்ல ஒரு மல்டி கலர் பார்டர், பல்லு, பிளவுஸ். அந்த கலர் காம்பினேஷன்ஸ்லாம் பாருங்க. சாரி கலருக்கும் கான்ட்ராஸ்ட் பார்டருக்கும். இது பல்லு, பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே பொடி பூ போட்ட பேட்டர்ன். பிளவுஸ் பிளாக் கலர்ல பீகாக் பேட்டர்ன். இந்த மாதிரி ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் அதே மாதிரியான சாரி இந்த வீடியோக்குள்ளே வேற ஒரு கோட் நம்பர்ல அவைலபிளா இருக்கும். சாரிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி எம்போஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஜரி பார்டர் வந்துருது. பிளவுஸ் நல்ல ஒரு மல்டி கலர் பார்டர், நல்ல ஒரு விஸ்காஸ் பட்டா இருக்கு பார்டர்ல. பாடியிலையும் விஸ்காஸ் பட்டா கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர்ஸ் எல்லாமே நீங்க ப்ளீட் எடுத்து வியர் பண்றப்ப இந்த மாதிரி பார்டர் வச்சு வியர் பண்றப்ப ரொம்ப நல்லா இருக்கும். பல்லு பிளாக் கலர் சாரில நல்ல ஒரு விஸ்காஸ் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி பீகாக் பேட்டர்ன்ல ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு red colour saree. One six seven பார்டர்ல இந்த மாதிரி மயில் மாதிரியான உருவம் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி பட்டாஸ் இருக்கு. பல்லு நல்ல ஒரு பிளாக் கலர் சாரியில பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி சாட்டின் பட்டா, அதாவது ஜரி பட்டா கொடுத்துருக்காங்க. எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு ஃபேன்சியான கலெக்ஷன்ஸ்ங்க. நிறைய சாரீஸ் உங்களுக்கு ரிப்பீட்ஸும் இருக்கும். பிளவுஸ் டென் சாரியா பர்ச்சேஸ் பண்றப்போ ஒரு சாரி உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி கே கிடைச்சிடுது.
பல்லு, பாடி, பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ். இது எல்லாமே நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸுங்க. நல்ல பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. பாடிக்குள்ளேயும் உங்களுக்கு ஃபுல்லாவே ஜரி பட்டா இருக்கு. சின்னதாக ஒரு ஜரி பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே பீகாக் பேட்டர்ன் இருக்கு. சாட்டின் பட்டா இருக்கு. ஜரி லைன்ஸ் இருக்கு. ஒவ்வொரு சாரியும் எவ்வளவு பிரைட்டா இருக்குன்னு பாருங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா இருக்கு. ஜரி லைன்ஸ் இருக்கு. ஃபாயில் புட்டாஸ் இருக்கு. டென் சாரீஸா இருக்கிறதுல ஒரு சாரி ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தாங்க. டூ ஃபிஃப்டிக்கு இதுக்கு மேல என்ன வேணும்? பிளவுஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல்லு. இது ஒரு பிளாக் கலர் சாரி. நல்ல ஒரு பார்டர். அந்த பார்டர்ல ஃபுல்லாவே பீகாக் பேட்டர்ன் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே எந்த அளவுக்கு ஒரு ஜரி இருக்குன்னு பாருங்க. கலர் ஷேட்ஸ் எல்லாமே நல்ல ஒரு அருமையான கலர் ஷேட்ஸ். இந்த மாதிரி நல்ல ஒரு ரேரான கலர் ஷேட்ஸும் இருக்கு. பல்லு, பாடி. இது ஒரு ப்ளூ கலர். பாடி ஃபுல்லாவே நல்ல ஒரு ஜரி பாலிஷ் கொடுத்து ஃபிளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ். இல்ல பிளாக் கலர்ஸ் வேண்டாம் அப்படின்றவங்களுக்கு இவ்வளவு கலர் ஷேட்ஸும் ஆப்ஷன்ஸ் இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ். சின்னதாக ஒரு ஜரி பட்டா இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. பார்டர்ல கிளிட்டர்ஸ் இருக்கு. பாடிக்குள்ள ஜரி பட்டாவும் இருக்கு, கிளிட்டர்ஸும் இருக்கு. நம்ம அதனாலதான் இப்ப அடுத்தடுத்து லட்சுமிபதி சாரீஸே போட்டிருக்கோம். பல்லு, நல்ல ஒரு பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி லைன்ஸ் இருக்கு. நல்ல ஒரு பார்டர் இருக்கு. பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. பாடிக்குள்ளையும் கிளிட்டர்ஸ் இருக்கு. ஜரி பட்டா இருக்கு. ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுக்கு இவ்வளோ கலர் ஷேட்ஸ் கொடுக்குறோம். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், அதுல பீகாக் பேட்டர்ன் இருக்கு. பல்லு, பாடி. ஒவ்வொரு சாரியும் ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த சாரி தான் நீங்க வியர் பண்ணீங்கன்னா எவ்வளவு பெட்டரா இருக்கும் அப்படின்னு. பல்லு, பாடி, நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ், பல்லு, பாடி, பிளவுஸ். நல்ல பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஜரி பாலிஷ் இருக்கு. டூ ஒன் ஃபைவ். நல்ல ஒரு பார்டர் இருக்கு. பார்டர்ல பீகாக் பேட்டர்ன் இருக்கு. பல்லு, பாடி, பிளவுஸ். நம்ம லட்சுமிபதி சாரீஸ்லயே இப்போ அடுத்தடுத்து நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஒரு மூணு நாலு வீடியோ கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஸ்பெசிஃபிக்காக நம்ம நேற்று போட்டிருந்த வீடியோலாம் அவ்வளோ ஒரு ரெஸ்பான்ஸ். இது பல்லு, பாடி, பிளவுஸ். இந்த சாட்டின் பட்டா கலெக்ஷன்ஸ்க்கு எப்பயுமே நம்ம கிட்ட நல்ல ஒரு டிமாண்ட். பிராண்டட் கலெக்ஷன்ஸ் நீங்க மார்க்கெட் பிரைஸ்ல பர்ச்சேஸ் பண்றப்போ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய சாரி. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான மெட்டீரியல் எல்லாமே இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடய வந்து. இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிங்கிள் சாரியா எடுக்கிறப்போ three hundred plus thirty rupees shipping extra வரும். இந்த அளவுக்கு ஒரு அஃபோர்டபுள் பிரைஸ் தான் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. பல்லு, பாடி நம்ம ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத சிக்ஸ் பிளஸ் மீட்டர் சாரியே இந்த மாதிரி வித் பல்லுவோட வித் பிளவுஸோட அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுக்குறோம். நல்ல ஒரு பார்டர் இருக்கு. பாடி ஃபுல்லாவே இந்த மாதிரி விஸ்காஸ் பேட்டர்ன் இருக்கு. சாட்டின் பட்டாலும் நிறைய பேர் இந்த மாதிரி ரெகுலர் வியருக்கு ஏற்ற மாதிரி டார்க் கலர்ஸ் கேட்பீங்க. பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு சில சாரீஸ் ரிப்பீட்ஸும் இருக்கு. ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்றவங்க இன்னொரு கோட் நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கலாம். எல்லாமே பாருங்க, தி பெஸ்டான கலெக்ஷன்ஸ். கேட்குற சாரீ சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா கூட அவைலபிள் லிஸ்ட் கொடுப்போம். இருக்கிறதுல எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ் ஒரே வீடியோல கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி சாரீஸ்க்கு மேல டிஸ்பிளே பண்ணிருக்கோம். எது வேணும்னாலும் நீங்க புக் பண்ணிக்கலாம். ஏன்னா பழைய லட்சுமிபதி சாரீஸ் எல்லாம் கூட எதெல்லாம் அவைலபிளா இருக்கும் நான் இதோடய கூட உங்களுக்கு வீடியோ அட்டாச் பண்றேன். டோட்டலாவே பார்த்து கூட எது வேணுமோ புக் பண்ணிக்கலாம். டோட்டலா இந்த வீடியோல இருந்து நீங்க ஒரு ஃபைவ் சாரீஸ் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு two seventy five, ten sarees எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி. பல்லு the best கலெக்ஷன்ஸ்ங்க. சப்போர்ட் பண்ணுங்க. அன்னைக்கு நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் அன்னன்னைக்கு பாருங்க. பல்லு, பாடி, பிளவுஸ் பாத்தீங்க அப்படின்னா உடனே உடனேவே உங்களுக்கு எது வேணுமோ எனக்கு என்ட்ரு பண்ணுங்க. அவைலபிள்னு சொன்னா அந்த நிமிஷமே எது வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ். எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்கு, எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. பல்லு இது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருக்கிற மாதிரி தெரியும். அது கீழே ஒயிட் பேஸ்ன்றதுனால தான் உங்களுக்கு அந்த மாதிரி தெரியும். நல்ல ஒரு சாட்டின் பட்டா பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி மல்டி கலர்ல பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். வேணுமா நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மெட்டீரியலையும் நம்ம இவ்வளவு வெரைட்டிஸ் கொடுக்குறோம் உங்களுக்கு. பொதுவாக join saree தான் நீங்க இவ்வளவு வெரைட்டிஸ்லாம் பார்க்க முடியாது. Blouse light colours, dark colours, rare கலர்ஸ்னு எல்லாமே இருக்கு. எல்லாமே ரொம்ப நல்லாவே இருக்கு. ஒவ்வொரு சாரியும் பாருங்க. நீங்க வீடியோல பாக்குறப்ப நம்ம பேசவே வேணாங்க, சாரியே பேசுது. இது பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி சாட்டின் பட்டாவோட இருக்கு. இதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாலுமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் லேட்டா தான் வருது நிறைய பேருக்கு யூடியூப்ல இருந்து. ஸோ வாட்ஸ்அப் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாமே இந்த மாதிரி நல்ல ஒரு அசத்தலான கலெக்ஷன்ஸ்ங்க. எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு பிளாக் மாதிரியான ஷேட், நல்ல ஒரு சாட்டின் பட்டா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துருது. எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ்ங்க. பிளவுஸ் நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன். எல்லாமே மெட்டீரியல் அமெரிக்கன் ஜார்ஜெட் மெட்டீரியல் தாங்க. இந்த மாதிரி சிங்கிள் லேயர்ல இருக்கப்போ உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்கிற மாதிரி தெரியும். பட் டிரான்ஸ்பரண்டா இல்லை. அது நீங்க ஜூம்ல பாக்குறதுனாலையும் கீழே ஒயிட் போர்டு இருக்கு, நம்ம லைட்டிங் யூஸ் பண்றோன்றதுனாலையும் உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுது. இது பிளவுஸ் இந்த இருக்கு இல்லையா, ஒரு நார்மல் பூனம் சாரியில நம்ம சிங் நான் சிங்கிள் லேயர்ல தான் எடுத்திருக்கேன். ஸோ நார்மல் பூனம் சாரில சிங்கிள் லேயர்ல எடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கு. பிளவுஸ் நல்ல ஒரு contrast border, blouse bandhani pattern, சின்னதாக ஒரு பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஜரி கொடுத்து இந்த பிளாக் கலர்ல உங்களுக்கு பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு பாந்தனி பேட்டர்ன் மாதிரியான சாரி தான். ஷேட்ஸ் எல்லாமே அருமையான கலர் ஷேட்ஸ். எல்லாரும் விரும்பக்கூடிய பிளாக் வித் ஆஷ் மாதிரியான கலர் ஷேட். ஒரு பார்டர் இருக்கு. பிளவுஸ் பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், பல்லு, பாடி, பிளவுஸ் நல்ல ஒரு பாந்தனி பேட்டர்ன், நல்ல ஒரு சாட்டின் பார்டர், பிளவுஸ் ஒரு பார்டர் இருக்கு. பாடிக்குள்ள ஃபுல்லாவே சாட்டின் பட்டா இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர். இதெல்லாம் ஒரு டார்க் ப்ளூ மாதிரியான ஷேட் தான். இது பிளவுஸ்.